Welcome to S J kitchen. Hi friends, இப்போ நாங்கள் பருப்பு சாதம் வந்து எப்படி செய்யறதுன்னு நான் சொல்ல போகிறேன். வெரி ஈஸி தான், ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். அதுக்கு பெரிய வெங்காயம் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம், பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை முழுசாக கூட போடலாம். ஏன்னா சாப்பாடு வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி தான் செய்ய போகிறோம். அடுத்தது பச்சை மிளகா நாலு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை, இங்கே பாருங்க மிளகு மிளகு வந்து சாம்பார் சாதத்துக்கு போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். சீரகம் எடுத்திருக்கேன். அடுத்தது தக்காளி இந்த இந்த மாதிரி ரெண்டு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து முருங்கைக்காய். சாம்பார் சாதம் மாதிரியே வந்து இந்த பருப்பு சாதம் நான் வந்து அவரை பருப்பு போட்டு இந்த சாதம் செய்ய போகிறேன். காய் வந்து முருங்கைக்காய், முள்ளங்கி, கத்திரிக்காய் இந்த மாதிரி அவரைக்காய் இந்த மாதிரி எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நான் பாருங்க இந்த டம்ளர்ல ஒன்றரை டம்ளர் அரிசி, முக்கால் டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். அவரை பருப்பு தான் எடுத்திருக்கேன். சில பேர்த்துக்கு அவரை பருப்பு வந்து தெரியாது. இந்த மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பருப்பு தான் அவரை அவரை பருப்பு. அது வந்து உடைச்சது. இதுதான் வந்து அரை ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சிருக்கேன். அடுத்தது குக்கர்ல வந்து நம்ம வைக்கலாம். பாருங்க, எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கடுகு வந்து பொரியட்டும். கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு இப்போ. அடுத்தது வந்து பெரிய வெங்காயம் வந்து போடலாம். பெரிய வெங்காயம் நல்லா வதக்கி விடலாம். இது வந்து ஃபுல்லாக பாயில் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஆஃப் குக் ஆனால் போதும். பாருங்க, இந்த மாதிரி வதக்கி விடலாம். அடுத்தது பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வந்து முழுசாவும் போடலாம். நான் வந்து இது பூண்டு கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால கட் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா சாப்பாடு வந்து குழையிறப்ப அது நல்லா இருக்கும். பூண்டு வந்து போட்டிருக்கேன். இது மாதிரி வதக்கி விடலாம். ஆஃப் குக் ஆனால் போதும், முழுசா கூட வேக வேண்டாம். ஏன்னா பருப்போட சேர்ந்து இது வேகிறப்ப நல்லா அந்த சாம்பார் சாதம், இந்த பருப்பு சாதத்தோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டு நல்லா எண்ணெயில நல்லா வதக்கி விடணும். அப்பதான் வந்து நல்லா காரம் வந்து ஃபுல்லா இறங்கும். பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. வெங்காயமும் பூண்டும் நல்லாவே கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. அடுத்தது கருவேப்பிலை வந்து போடலாம். கருவேப்பிலவும் நல்லா எண்ணெயில பொரியணும். நல்லா இது மாதிரி வதக்கி விடலாம். பாருங்க, சாம்பார் சாதம் செய்யறது ரொம்ப ஈஸி தான். அடுத்தது மிளகும் சீரகமும் ரெண்டும் போட்டுக்கலாம். இது வந்து ஃபர்ஸ்டே எண்ணெயில வந்து போடலாம். முன்னாடி ஃபர்ஸ்டே வந்து எண்ணெயில வந்து கடுகு போடுறப்பயே போடலாம். போட்டிருந்தா அது கொஞ்சம் தீஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால இந்த ஸ்டேஜ்ல வந்து போட்டா ஓகே. ஏன்னா ஃபுல்லா வெங்காயமும் வந்து ஆஃப் குக்லேயே தான் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதனால இப்போ போட்டா சரியா இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விடலாம். பாருங்க, இப்போ வந்து கரெக்டா இருக்கு. அடுத்தது மூணே மூணு கிராம்பு மட்டும் போட்டுக்கலாம். கிராம்பு வந்து ஆப்ஷனல் தான். இந்த கிராம்பு அந்த ஸ்மெல்லு கிராம்பு சில பேர்த்துக்கு பிடிக்காது, வேண்டாம்னா விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி, அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி அந்த தண்ணி கொஞ்சம் சுண்டனதுக்கு அப்புறம் உப்பும் மஞ்சள் தூளும் போட்டுக்கலாம். ஏன்னா உப்பும் மஞ்சள் தூளும் தக்காளியோ தக்காளியோட சேர்ந்து நல்லா வறுபடணும், நல்லா வதக்கி விடணும். அப்போதான் வந்து தக்காளி வந்து நல்லா குக் ஆகும். பாருங்க, நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் கொஞ்சம் அடி பிடிக்காத மாதிரி கிளறி விட்டுக்கிட்டு இருந்தா இந்த பதத்துக்கு வந்துடும். அதில் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு காரம் பத்தாது, பத்துச்சுன்னா ஓகே, பத்தலைன்னா இந்த மாதிரி லைட்டாக சாம்பார் சா சாம்பார் பொடி மட்டும் போட்டுக்கலாம். வேறு வந்து எந்த மசாலா வந்து எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். மல்லிப்பொடி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். சாம்பார் பொடி மட்டும் ஆட் பண்ணலாம். சில பேர் வீட்லேயே வந்து மிளகாய் பொடி அரைச்சிருப்பாங்க மசாலாலாம் போட்டு, அது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு இந்த மாதிரி வதக்கலாம். நல்லா தக்காளி வந்து மெஞ்சிருச்சு. அந்த ஸ்டேஜில் காய் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து கம்மியாக சாப்பாடு செய்கிறதுனால நான் ஒரே காய் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து நிறைய ஒரு அஞ்சு பேர்த்துக்கு ஆறு பேர்த்துக்கு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா முள்ளங்கி கத்திரிக்காய் எல்லாமே போடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, விட்டு காய் போட்டு ஒரு கொஞ்சம் ஒரு ஒன் மினிட் மட்டும் கிளறி விட்டு எவ்வளோ தண்ணி, இப்போ வந்து நான் வந்து ஒன்றரை டம்ளர் அரிசியும் முக்கால் டம்ளர் பருப்பும் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி விட்டால் போதும். ஆனால் நான் வந்து ஏழு டம்ளர் தண்ணி விட போகிறேன். அப்போ தான் வந்து சாப்பாடு கொஞ்சம் குழஞ்சாப்புல வரும். பாருங்க, அரிசி போட்டாச்சு. போட்டு இந்த மாதிரி நல்லா கொதி வரணும். இந்த கொதி வந்ததுக்கப்புறம் லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் எது பத்தலையோ, உப்பு காரம் பத்தலையோ சாம்பார் பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, மூடி வச்சிடலாம். இது வந்து விசில் வரட்டும். நார்மலாக சாப்பாட்டுக்கு மூணு விசில் விட்டால் இதுக்கு வந்து அஞ்சு விசில் விடணும். அப்படி விடுறப்ப தான் சாப்பாடு வந்து கொஞ்சம் குழஞ்சாப்புல வரும். நம்ம அஞ்சு விசில் விட்டாச்சு. பாருங்க, நல்ல சாப்பாடு குழஞ்சாப்புல நல்லா வந்திருக்கு. ரொம்ப கிளறி விட வேண்டாம், ஏன்னா நான் வந்து முருங்கைக்காய் தான் போட்டிருக்கேன். பாருங்க, சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Thank you so much friends. என்னோட ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.